வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்தது அது அரசு பள்ளியில் ஆசிரியராக வேண்டுமா? ஸோ இது ஒரு இதை பார்த்தாலே நமக்கு தெரியும் புதுசாக ஏதோ சொல்ல வர்றாங்க. TNPSC சேனல் மட்டும் தான் போய் TNPSC பற்றி சேனலில். ஸோ டிஆர்பி ஆசிரியர்கள் என்ன அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதாவது நம்ம VERANDA RACE சார்பாக புதுசாக வந்து TET மற்றும் டிஆர்பிக்கு வந்து புதுசாக ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து வச்சுருக்கோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா த தமிழ்நாட்டில் டீச்சர் எலிஜிபிள் டெஸ்ட், அதாவது TET. ஸோ டிஎன் TET டை பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நமக்கு TET எக்ஸாம் வந்துச்சு. ஸோ அதற்கு முன்னால் TET எக்ஸாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் TET எக்ஸாம் வந்துச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கும் TET எக்ஸாமில் ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ், சிலபஸில் இருக்கட்டும், எக்ஸாம் பேட்டர்னாக இருக்கட்டும், அதே அது மட்டும் இல்லாமல் சப்ஜெக்டில் இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ். அது மட்டும் இல்லாமல் டிஆர்பி எக்ஸாம் எடுத்துக்கிறோம், பிஜி டிஆர்பி நம்ம எடுத்துக்கிறோம். பிஜி டிஆர்பி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா டிஆர்பி எக்ஸாம்ஸில் உள்ள சிலபஸ், அது மட்டும் இல்லாமல் அந்த எக்ஸாம்ஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய அளவான அந்த ஒரு அவேர்னஸ் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்? எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா TET எக்ஸாம் இருக்குன்னு வச்சுங்களேன். TET எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்கான சப்ஜெக்ட் என்ன சப்ஜெக்ட்லாம் வரும், எவ்வளோ மதிப்பெண்கள் எடுக்கணும், எந்த சப்ஜெக்ட்டுக்கு அதிகம் வெயிட்டேஜ் கொடுக்கணும், கடைசியாக எவ்வளோ கேண்டிடேட் பாஸ் பண்ணாங்க, கொஷின் பேப்பருடைய தரம் எப்படி இருக்குது, ஸோ இந்த மாதிரியான பலவிதமான குழப்பங்கள் இருக்கும். இது வந்து பார்த்தோம்னா நார்மலாக TET எக்ஸாம் பொறுத்தவரை பிஜி முடிச்சு, அதாவது யூஜி முடித்து பிஎட் பண்ணவங்க, அதே போல் ப்ளஸ் டூ முடிச்சு டீச்சர் ட்ரைனிங் பண்ணவங்க, ஸோ இவங்க எல்லாரும் தான் இதில் முக்கியமான காம்படிட்டே. ஸோ அப்போ இவங்க ஒன்று ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுவாங்க, இல்லை வேறு ஏதாவது பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிக்கிட்டே TET எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களாம் இருப்பாங்க. ஸோ முழுக்க முழுக்க நம்ம TET எக்ஸாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கம்மிங் நெக்ஸ்ட் மந்தில் நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கான கால்ஃபர் எதிர்பார்க்கலாம். பிஜி டிஆர்பி எக்ஸாம் அது ஏஜ் லிமிட் என்ன சார் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏஜ் லிமிட்டு, எக்ஸாமுக்கான பேட்டர்னு, சிலபஸ்ஸு, இந்த மாதிரி எல்லா தகவலும் நம்ம வந்து தனியாகவே ஒரு சேனல் கொண்டு வரோம். ஸோ VERANDA RACE சார்பாக TET மற்றும் டிஆர்பி இந்த தேர்வுகளுக்கான பிரத்யேகமான ஒரு சேனல். அந்த சேனல் தான் VERANDA RACE T R B. So teacher recruitment போர்டில் வரக்கூடிய அனைத்து தேர்வுகளும், எக்ஸாம்பிள் என்ன எடுத்துக்கலாம்னா TET எக்ஸாம் எடுத்துக்கலாம். TET எக்ஸாம், அதே போல் பிஜி டிஆர்பியில் பிஜி டிஆர்பி HISTORY யாக இருக்கலாம், தமிழாக இருக்கலாம், அல்லது கெமிஸ்ட்ரி, எந்த சப்ஜெக்டானா இருக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்லெட்டு, நெட்டு, ஸோ இந்த மாதிரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான பள்ளி ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாமல் கல்லூரி ஆசிரியர்கள், ஸோ இந்த மாதிரி ஆசிரியர் பணிகள் பணியிடங்களுக்கான என்னென்ன தேர்வு வருதோ இந்த தேர்வுக்கான notification, age limit, exam pattern, என்ன படிக்கணும், ஸோ எவ்வளவு எவ்வளவு மார்க்கு, ஸோ இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களா? நம்ம வராண்டா ரேஸ் சார்பாக புதுசாக வராண்டா ரேஸ் டிஆர்பி அப்படின்னு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் Veranda Race T N P S C channel, Veranda Race bank channel, நம்ம வராண்டா ரேஸ்லேருந்து எஸ்எஸ்சி சேனல்ஸ் இருக்குது. ஸோ அதே சப்போர்ட்டை வராண்டா ரேஸ் டிஆர்பி சேனலுக்கும் கொடுங்க தொடர்ந்து. ஸோ நீங்கள் TNPSC ப்ரிப்பேர் பண்ணுவீங்க, இல்லை வேறு ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு அந்த நம்ம வராண்டா ரேஸ் டிஆர்பி சேனலும் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் TET எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, இல்லை டிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, இல்லை நெட்டு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆசிரியர் தேர்வுகளுக்கான எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படி ப்ரிப்பேர் பண்ணாங்களா, அது வந்து லைக் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி யாராச்சும் ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு உங்கள் நம்முடைய சேனல் வந்து ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டும். ஸோ நீங்களும் இந்த வராண்டா ரேஸ் டிஆர்பி சேனலை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ அந்த லிங்க்கில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வராண்டா ரேஸ் டிஆர்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து தகவல்கள், அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ், அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ் மேக்ஸு, தொடர்ந்து டெய்லி லைவ் கிளாஸஸ்ஸு, அதே போல் ஷார்ட்கட் வீடியோஸு, அதே போல் சக்ஸஸ் ஸ்டோரிஸு, அதே போல் பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன்ஸ் கிளாஸஸ் எல்லாமே நம்ம வராண்டா ரேஸ் டிஆர்பி சேனலில் வரப்போகுது. ஸோ சேனல் சேனலுக்கான லிங்க் நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வந்துருச்சு. ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆசிரியர் தேர்வில் ஏ டு இசட்டு அந்த சேனலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எப்படி நீங்கள் டிஎன்பி சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுக்குறீங்களோ அதே ஆதரவை வராண்டா ரேஸ் டிஆர்பி சேனலுக்கும் கொடுங்க. ஆசிரியர் தேர்வுக்கான அத்தனை தகவலும் அதில் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த இந்த ஒரு ஆதரவை அந்த சேனலும் கொடுங்க. TET எக்ஸாம் கண்டிப்பாக என்ன செய்யலாம், பாஸ் பண்ணிடலாம். ஓகேவா? Thank you. அடுத்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். சார் அடுத்த நெக்ஸ்ட் லைவுக்காக mister S P Velan sir wait பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த எஸ்பி வேலன் சார் லைவ் இருக்குது, தொடர்ந்து அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.